முத்து இரவு வணக்கம். என்ன முத்து? ஹரி எங்கே போன ஹரி? நான் கத்திக்கிட்டே இருக்கேன். ஹரி சுத்துனாலும் வந்துரு லைவ். ஹரி சுத்துனாலும் வந்துரு லைவ்லுக்கு லைவுக்கு, சரியா? சுத்த தான் செய்யும் வந்து. முத்து இரவு வணக்கம் சொல்கிறாங்க. முத்து இன்னும் தூங்கலையா முத்து? தூங்கு முத்து. ஹரி இரவு வணக்கம். Good night bye. Okay Muthu, okay okay. Muthu அக்காவெல்லாம் தேடுற முத்து. படு முத்து, படியா தம்பி, ஃபஸ்ட்டு தூக்கம் தான் முக்கியம். வீட்டில் இருந்தாலும் பரவாயில்ல, வேலைக்கு போகிற, போய் தூங்கு. பாய் பாய். ஹரி நெட்டு சுற்றினாலும் திருப்பி வந்துடும், போயிடாத சரியா? அக்கா லைவ் போட்டு என்ன சொல்கிறீங்க? நோட்டிஃபிகேஷன் வரவே இல்லை. என்னய்யா சொல்கிற? கண்டிப்பாக போட்டேன் தம்பி. அக்கா காலையிலே போட்டேன். 8 மணி, 8 மணிக்கெலாம் லைவ் போட்டேன் அக்கா. 8, 8:30க்கு போட்டேன். என்னன்னு தெரியலையே. மதியானம் 2 மணி 3 மணிக்கு போட்டேன். கண்டிப்பாக என்னன்னு பார்க்குறேன் அக்கா, சரியா? நீ ஆல் பெல் பட்டன் அமுக்கு, அப்போ தான் வரும். பெல் பட்டன் அமைக்கிறீங்க? பெல் பட்டனை வந்து ஆல் கமாண்டு கொடு, அப்போ தான் வரும். ஏன் வரல? இத்தனை நாள் வந்துச்சு, இன்றைக்கி ஏன் வரல? செல்லு எதுவும் சைலண்டில் வச்சுட்டியா? அப்படியா முத்து? என்னாச்சுன்னு தெரியலையே. சரி சரி விடு. இனிமேல் அக்கா லைவ் போட போகிறதுக்கு முன்னாடி உனக்கு நான் மெசேஜ் அனுப்புகிறேன். ஓகேவா முத்து? உன்னோட இதில் மெசேஜ் அனுப்புகிறேன் அக்கா. ம் வாயா, அக்கா லைவ் போட போகிறேன். ஆனால் நீ வேலையில் இருப்ப. நீ பெல் பட்டன் அமைக்கிக்கோ, அப்போ தான் அக்காவோட நோட்டிஃபிகேஷன் உனக்கு வரும். என்னாச்சுன்னு தெரில.
ஹரி, உனக்கு வந்துச்சா அக்கா போட்டது? ஆனால் ஹரி நான் போட்டோன்னே வந்துட்டாங்க. ஓகே ஓகே, பரவாயில்ல, நீ படு. பேசிகிட்டே இருக்கிற, இன்னும் தூங்காமல் படு படு. காலையில் வேலைக்கு போகணும். பெல் பட்டன் ஆல் கமெண்ட் கொடுத்து தான் அக்கா வச்சுருக்கேன். என்னாச்சு தெரியலையே. நாளைக்கு என்னன்னு பாரு வருதான்னு. அப்படி வரலைன்னா நானும் என்னடா இந்த தம்பி வரலையேன்னு யோசிச்சுட்டே இருந்தேன். பெல் அப்படியா? நோட்டிஃபிகேஷன் வரலையா? ஓகே ஓகே, நாளைக்கு வரும் கண்டிப்பாக. நீ என்ன ட்ரை பண்ணி பாரு, சரியா? கண்டிப்பாக அக்கா பார்க்குறோம், பாரு நாளைக்கு. இல்லாட்டினா அக்கா உனக்கு மெசேஜ், ஓகேவா? மெசேஜ். சரி, என்ன ஆகுது? தூங்கு. 1 மணி ஆயிடுச்சு, வேலைக்கு போகணும்ல காலையில். Good night. நாளைக்கு அதுமாரி உனக்கு வரலைன்னா அக்கா உனக்கு கமெண்ட் பண்ணுறேன். யாரையாவது விட்டு கூட கமெண்ட் பண்ண சொல்கிறேன், ஓகேவா? ஓகே ஓகே அக்கா, bye bye, good night, miss you.